ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 12. இவர்கள் பேசியது அறையின் வெளியே படுத்திருந்த பூமதியின் காதிலும் விழுந்தது. அவள் கண்கள் வெந்நீரை வடித்தது. ஆம், இத்தனை வருடங்களில் அவள் கண்களில் கண்ணீரே வந்தது இல்லை. இன்று அழுதாள். ஏனோ தெரியலை, இத்தனை வருடங்களில் சக்திவேலை அவள் பெரிதாக கணவன் என்றோ காதலன் என்றோ நினைத்தது இல்லை என்றாலும் அவளுடைய எண்ணங்கள், ஆசைகள், கோபம், தாபம் எல்லாமே அவனை சுற்றி மட்டுமே இருந்தது. அவள் ஒரு முடிவு எடுத்தால் அதனால் அவனுக்கு என்ன நன்மை என்றுதான் யோசிப்பாள். துணி எடுக்க பெரிய கடைகளுக்கு தோழிகளுடன் போனால் கூட அவளுக்கு எடுப்பதை விட ஆண்களின் பிரிவிற்கு சென்று தான் முதலில் பார்வையிடுவாள். இந்த சட்டை மச்சானுக்கு சூப்பராக இருக்கும்ல, அட இது அதை விட சூப்பராக இருக்கும் என்று அவனுக்கு மனதிற்குள்ளேயே அந்த சட்டை பேண்ட்டை போட்டு அழகு பார்ப்பாள். முன்பு ஒரு முறை அவனுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து அனுப்பினாள். ஆனால் சக்தி, பூமதி, இனிமேல் நீ ட்ரெஸ் எடுக்க வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன் என்றான். அதன் பிறகு தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள் மூன்றுக்கும் உடை எடுத்துக்க சொல்லி பணம் அனுப்பி விடுவாள். இப்படி வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பல வருடங்கள் அவனுக்காகவே வாழ்ந்துவிட்டு இப்போ திடீரென வேற ஒருத்தனை அவளால் அவள் கணவனாக நினைத்து பார்க்க முடியலை. அதுவும் சொந்த அத்தையே அவங்கிட்ட நான் மயங்கி போய்தான் வீட்டை விற்று கொடுத்துட்டேன்னு அத்தனை பேர் முன்னாடி அப்படி பேசியதை கேட்ட பிறகு நான் போய் என்ன சொல்ல முடியும்? பார்க்கிற ஒவ்வொருத்தர்கிட்டேயும் நான் மச்சான் கூட அப்படி பழகலை என்று சொல்லவா முடியும்? பழகலை என்றால் என்ன? பிற்கால வாழ்க்கை, கணவன் மனைவியா வாழ்றது எல்லாம் அவள் கற்பனை பண்ணலை என்றாலும் அவனை விட்டு முழுதாக பிரிந்து விடுவோம் என்றெல்லாம் அவள் ஒரு நாளும் கனவில் கூட நினைக்கலையே. என்னதான் அவன் 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஃபோன் பண்ணி பேசினாலும் எங்கோ உலகத்தின் ஒரு மூலையில் அவன் எனக்காக இருக்கிறான் என்ற எண்ணம்தான் இத்தனை நாள் அவளுக்குள் இருந்தது. இனி அவனை பற்றி நினைக்க கூடாது என்று நினைத்தால் கூட அது ஞாபகத்திற்கு வரமாட்டேன் என்கிறது. நினைவில் கூட நினைவால் வாழ்பவளை அவன் விரும்பலை என்ற எண்ணம் அவள் மனதில் ஆணி அடித்த மாதிரி வலித்தது. உண்மை வலிக்கத்தான் செய்யும், என்ன செய்வது? மறுநாள் காலை எழுந்து காப்பி குடித்தவுடன் அப்பச்சி அவள் வீட்டிற்கு சென்றார். அந்த பெரிய திண்ணையில் அமர்ந்து மாமியாரும் கணவரும் காப்பி குடிக்க சித்தி பேசிக்கொண்டு இருந்தார். கேட்டை திறந்து கொண்டு வந்த அப்பச்சியை பார்த்ததுமே சித்திக்கு சுருக்கென்றது. ஆத்தி, இந்த மனுஷன் வீட்டுக்கு வந்தாலே நல்லது இல்லையே, ஏதாவது வில்லங்கந்தானே வரும்.
அப்பா நாரதரே, இன்னைக்கு என்ன கலகத்தை மூட்ட போறாரோ தெரியலையே என்று நெஞ்சு படபடத்தது சித்திக்கு. ஏன் சித்தப்பாவும் அப்பத்தாவும் கூட அப்படித்தான் நினைத்தார்கள். ஏதாவது விஷயம் இல்லை என்றால் அப்பச்சி சும்மாவெல்லாம் வரமாட்டார் என்று தெரியும். அதுவும் காலங்காத்தால வரமாட்டார் என்று தெரியும். எனவே அனைவரும் வாங்க அப்பச்சி, சௌக்கியமா, பார்த்து ரொம்ப நாளாச்சே என்று அப்பத்தா சொல்ல, நல்லா இருக்கேன் என்றார். நீ போய் காப்பி கொண்டு வா என்று சித்தப்பா சொல்ல, உள்ளே போன சித்தி காதை கலட்டி அங்கே வைத்துவிட்டுத்தான் போனார். பின்னே அவர்கள் பேசுவது அவருக்கு தெரியணுமே. அதுவும் பூமதி விஷயம் என்றால் புருஷனும் மாமியாரும் மூடி வைத்து விடுவார்கள். எது தெரியணுமோ அது உனக்கு தெரிஞ்சா போதும் என்பார்கள். எனக்கு என்ன தெரியணும்னு இவங்க என்ன முடிவு எடுப்பது, எனக்கு தெரியாதா என்று கோபம் வந்தாலும் காட்ட முடியாது. அதுவும் அப்பச்சி வந்திருக்கும் போது காட்ட முடியாது. எனவேதான் காதை இங்கே வைத்திருந்தாள். அப்பச்சி ஒரு நிமிடம் யோசித்தவர், நேற்று சக்திவேல் ஃபோன் பண்ணி பேசியது, அதற்கு பூமதி சொன்ன பதில் என்று எல்லாம் சொன்னார். கேட்ட அப்பத்தாவும் சித்தப்பாவும் கொதித்து விட்டார்கள். என்னது பணம் கொடுக்குறானா? யாருக்கு வேணும் அவன் பணம்? இப்போ பணத்தை கொடுக்குறவன் அன்னைக்கே இவ கொடுத்த பணத்தை வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்க வேண்டியது தானே. அதை செய்யாமல் அந்த பணத்தில் படித்து இப்போ லட்ச லட்சமாக சம்பாதிக்கவும் எங்கள் வீட்டு பொண்ணை வேண்டாம்னு சொல்லுவானா என்று சித்தப்பா வானுக்கும் பூமிக்கும் கொதித்தார். நீங்கள் தானே அவனுக்கு இத்தனை வருஷமாக பணம் அனுப்பினவர், நீங்களாவது ஒரு வார்த்தை அவன்கிட்ட கேட்கக்கூடாதா என்று சித்தப்பாவும் அப்பத்தாவும் கேட்க, எனக்கு கேட்கணும்னு தோணுது, ஆனால் பூமதியை கேட்காம நான் அப்படி கேட்கக்கூடாது. அதுவும் சரிதான், அவ எப்போ என்ன சொல்லுவான்னு நாம் சொல்லவே முடியாது. இப்போ முடிவாக என்னதான் சொல்கிறா அவ என்று அப்பத்தா கேட்க, அந்த 15 லட்சம் ரூபாய்க்கு சின்னதாக ஓட்டு வீடு பழைய வீடாக வாங்கித்தர சொல்கிறா. எனக்கு என்னமோ வீடு வாசல் எல்லாம் வாங்க வேண்டாம், நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து விடலாம்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்று அவர் கேட்க, நாங்கள் என்னத்தை சொல்கிறது? ஆமாம், அன்னைக்கே எங்ககிட்ட அவள் எதையும் கேட்டு செய்யலை, அவள் இஷ்டத்துக்கு தான் செஞ்சா. ஏன் இந்த வீட்டை கூட உடனே உங்ககிட்ட விலை பேசினா, பணத்தை புரட்டுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு நாக்கு தள்ளி போச்சு. வேணும் விளையும்னு அவள் எங்களை நினைக்கவே இல்லை. இப்போ அவளுக்கு பட்டுக்குச்சு. இப்போ வந்து குத்துதே குடையுதேன்னு எங்ககிட்ட வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் ஊருக்குள்ளே இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க முடியுமா? அத்தனை சாதி சனத்துக்கும் அவ மச்சானுக்கு உழைச்சி ஓடா தேஞ்சு பணம் அனுப்புனது அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த ஆம்பளை இன்னொருத்தனுக்கு உழைச்சி கொட்டினவளை கட்டிக்க சம்மதிப்பான் சொல்லுங்க? ஏன் சொந்த அத்தகாரியே சும்மா பேச்சுக்கு இவளை கட்ட சொல்லி சொந்தக்காரங்க சொன்னதுக்கு நாக்கு மேலே பல்லு போட்டு தப்பாக பேசிப்புட்டா. அப்படி இருக்கிறப்ப வேற யாரு இவளை கட்டிக்குவா சொல்லுங்க?
என்று சித்திகாரி சொல்ல, உண்மைதானே, ஊர் உலகம் அப்படித்தானே பேசும் என்பதால் அப்பச்சி வாயை மூடிக்கொண்டார். அப்பத்தாதான் நெஞ்சில் அடித்து கொண்டு கதறி அழுதார். பாவி மக, அவ ஆத்தா செத்தவ சும்மா சாகக்கூடாதா? பச்சை புள்ள கையை பிடிச்சி மச்சானை பார்த்துக்கன்னு சொல்லி புட்டா போவா பாதகத்தி, செத்தும் என் குடியை கெடுத்துட்டு போயிட்டாளே. அண்ணே அண்ணே மகன்னு சாகும் வர கொட்டி அழுதா. அழுதது பத்தாதுன்னு என் பேத்தி பச்சை புள்ள அதுக்கிட்ட சொல்லி அது உழைச்சி கொட்டி அவனை படிக்க வச்சு அவன் அண்ணன் மகன் டாக்டராகி அந்த குடும்பம் நொடிச்சு போய் ஆள் அட்ரஸ் இல்லாமல் இருந்தது. இப்போ நல்லா வந்துருச்சு. ஆனால் என் பெரிய மகனுக்குத்தான் அவன் மகளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ண முடியாமல் பண்ணிப்புட்டு போயிட்டான். என் பேத்தி வாய் விட்டு சொல்லலைனாலும் அந்த பாவி பயல்னா சின்ன வயசுல இருந்தே அம்புட்டு பிடிக்கும். அதனால தானே நானும் போனா போகுது கட்டிக்க போகிறவன்னு தானே செய்கிறான்னு நானும் அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ பாருங்க, பாவி பையன் கொடுத்த காசை திருப்பி கொடுக்குறான். யாருக்கு வேணும் இவன் காசு? என் பேத்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுமே கடவுளே. அவன் என்ன தப்பு பண்ணினான்? ஒருத்தனை படிக்க வச்சா, அதுக்கா இவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை என்று புலம்பினார். கஷ்டம்தான். பேசுகிற ஒவ்வொருத்தன்கிட்டேயும் போய் எங்கள் பொண்ணு மேலே தப்பில்ல, அவ ஆசைப்படலை, மாமா மகன்னு படிக்க உதவினா அவ்வளவுதான்னு சொல்லவா முடியும்? சொன்னாலும் நம்பத்தான் போறானுங்களா? அதுக்காக பூமதியை கட்டி கொடுக்காம இருக்க முடியுமா? நாங்களும் முயற்சி பண்ணி பார்க்குறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அவ கொடுத்த பணத்தை வாங்கி நீங்கள் வச்சுக்குங்க. மாப்பிள்ளை அமைந்தால் உடனே கல்யாணத்தை முடிச்சு போடலாம் என்றார் சித்தப்பா. ஆமாம், அதுதான் சரி. ஏதோ கொடுத்ததை ஏமாத்தாம திருப்பி கொடுத்தானே, அந்த மட்டும் சந்தோஷம் என்றார் அப்பத்தா. இதோ பாருங்க, ரெண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க. பூமதி ஏதோ விரக்தியில அவன் அவளை கட்டிக்கலையே என்ற கோபத்தில் அவன் கொடுக்கிற பணத்தை வேண்டாம்ங்கிறா. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சும்மா போய் பொண்ணை கட்டிக்குங்க என்றால் யாரும் கட்டிக்க மாட்டாங்க. அதுவே அவகிட்ட பெரும் வசதி இருந்தா, நல்ல பெரிய வீடு, தோப்பு, தோட்டம், நகை நட்டு இப்படி இருந்தா அதுக்காகவாவது பொண்ணை கட்டிக்குவானுங்க. என்ன கடைசி காலம் வரை அவ கட்டையில் போகும் வரை உன் மாமன் மகனுக்கு உழைச்சி கொட்டினதாவா தானேடி நீ அப்படின்னு கட்டின புருஷன் கேட்கத்தான் செய்வான். அதை யாராலும் தடுக்க முடியாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, என் நாத்தனாரே இந்த வீட்டை விற்று கொடுத்துட்டாளேன்ற ஆத்திரத்தில் தான் அன்னைக்கு அப்படி பேசினது. அதே நேரம் இப்போ அவகிட்ட இம்புட்டு வசதி இருந்தால் என் நாத்தனாரே அவளை மகனுக்கு கட்டிக்கும் என்றாள். என்னது அவனுக்கா? வேண்டவே வேண்டாம். அவன் ஊரை சுற்றிட்டு வருவான், இவ காலத்துக்கும் உழைச்சி அவனுக்கு சோறு போடணுமா என்று சித்தப்பா எகிறினார். இதோ பாருங்க, குணசீலன் ஒரு இடத்தில் நிலைச்சு வேலை பார்க்க மாட்டான். அந்த ஒரு குறை தவிர அவன்கிட்ட என்ன குறை இருக்கு சொல்லுங்க?
நல்லா தெரிஞ்சவன், நல்லவன். என்ன என் நாத்தனார் பணத்தாசை பிடிச்ச ஆளு. அதனால தான் சொல்கிறேன், அந்த பயல்கிட்ட இருந்து எம்புட்டு கறக்கணுமோ கறந்து சொத்து பத்தா வாங்கி கொடுத்தா என் நாத்தனாரே மகனுக்கு கட்டி வைப்பார். முட்டாள்தனமா அவன் பணம் வேண்டாம்னு சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அவளுக்கு கல்யாணமே நடக்காது. பரவாயில்லை சித்தி, எனக்கு கல்யாணமே ஆகாட்டி பரவாயில்லை. காலம் பூரா நானே உழைச்சி சாப்பிடுவேன். என்னால் முடியலைன்னா 4 வீட்டில் பிச்சை எடுத்து கூட சாப்பிடுவேன். ஆனால் செஞ்ச உதவியை சொல்லி காட்டி பணம் கேட்கறது ரொம்ப தப்பு. நியாயமாக சொல்லப்போனால் இந்த 15 லட்சம் அவருக்கு நான் கொடுக்கும்போது திரும்ப பணம் வரும் கொடுத்துருவாரு அப்படின்னெல்லாம் நான் நினைக்கலை. ஆமாம் ஆமாம், பணம் வரும்னு நீ நினைக்கல, அவனே வருவான்னு நினச்ச, அதுதான் நடக்கலையே என்று சித்தி சொல்ல பூமதியின் முகம் ஒரு நொடி சுருங்கி போனது. உண்மைதானே, பணத்தை அவன் தருவான்னு நினைக்கலைதான். ஆனால் அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்குவானா என்ற ஆசை இருந்தது உண்மைதானே என்று அவள் மனசாட்சி கேள்வி கேட்டது. என்னடி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? நீ இப்ப அவன் மேல இருக்கிற கோபத்துல பேசுற. இதுவே ஒரு வருஷம் போனா கோபம் போயிடும். அப்ப உன்கிட்ட ஒன்றும் இருக்காது. அவனுக்கும் கல்யாணம் ஆகிடும். உண்மை இதுவாத்தான் இருக்கும். அதாவது அவன் கூட படித்த டாக்டர் பொண்ணையோ கூட வேலை பார்த்த பொண்ணையோ விரும்பி கல்யாணம் பண்ணிக்க போறான். அதுக்கு முன்னாடி உனக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணத்தான் இந்த வீடு வாங்குற பிளான். ஏன்னா நீ இந்த வீட்டை விற்று கொடுத்தது இந்த ஊருக்கே தெரியும். அதனால் திரும்ப புதுசாக பெருசாக வீடு வாங்கி கொடுத்துட்டா யாரும் தப்பாக பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அது முடியாது. நம்ம ஊரில் இதுக்கே காது மூக்கும் வச்சு கதை கட்டி உலாவ விட போகிறானுங்க பாருங்க. அப்போ போய் நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டேயும் விளக்கம் சொல்ல முடியாது. அதே சமயம் நடந்ததை மாற்றவும் முடியாது. அதனால் புத்திசாலித்தனமாக அவங்கிட்டே இருந்து எவ்வளவு பணம் கறக்க முடியுமோ அவ்வளவு கறந்துருங்க அப்பச்சி. அப்போ தான் இவளுக்கு அந்த பணத்துக்காகவாவது ஒரு கல்யாணம் நடக்கும். இல்லையினா இந்த ஜென்மத்தில் இவளுக்கு கல்யாணமே நடக்காது. கல்யாணம் நடக்கலைன்னு காலம் பூரா நீ என் வீட்டில் உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்க முடியாது. என் பொண்ணு பெரிய மனுஷி ஆகிட்டா. இன்னும் 2 வருஷத்தில் அவளுக்கு கல்யாணம் காட்சி பண்ணணும். நீ இப்படி என் வீட்டில் விலங்கா மூஞ்சியா உட்காந்துருந்தா யார் என் வீட்டு படியேறி வந்து பொண்ணு கேட்பாக? உன் கதை தான் ஊரே நாறுதுன்னா நீ என் வீட்டில் இருந்தா எங்களுக்குத்தான் கஷ்டம். கூடிய சீக்கிரம் ஏதோ ஒருத்தனை கூனோ குருடோ கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு இன்னும் 6 மாசத்துல கிளம்பிடுற. அதுக்கு மேலே ஒரு நாள் நீ இங்கே இருக்க முடியாது. ஆமாம் சொல்லிப்புட்டேன் என்றார் சித்தி.